அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வேர்ட் செய்யுங்க. பார்ட் பியில் எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ் ஜிகே பிரிவில் 40 வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை வந்து பார்க்கலாம். இது ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட முதுகலை ஆசிரியர் தேர்விலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் தான். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதல் வினா, எனது வாழ்க்கை மற்றும் போராட்டம் எந்த தலைவரின் சரித்திர சுருக்கமாகும்? My life and struggle. Abdul Ghaffar Khan. உயர்திறன் பெற்ற மாணவர்கள் அனைவரையும் ஒரு பல்வயது வகுப்பறையில் இருவருட செயல்பாட்டினை ஒரே கல்வியாண்டில் முடிக்க வைக்க முனைவது எந்த கற்பித்தல் முடுக்கமாகும்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து அது வந்து தொலைநோக்குதல், டெலஸ்கோப்பிங். ஒரு தனிப்பட்ட அதே நபரின் தனித்தனியாக இருந்திடும் தன்மையை விகிதம் நிர்ணயிக்கும் விளக்கப்படம் என்பது என்ன? இது வந்து ஆளுமை சுய விவர குறிப்பு, பர்சனாலிட்டி ப்ரொஃபைல். டாக்டர் கிளண்டோமெனின் எந்த முறையானது பொது அறிவு, ஆங்கில மொழி மற்றும் கணித பாடம் கற்பித்தலில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது? விடை ஃப்ளாஷ் கார்டு, மின் அட்டை. எழுத்து கூட்டுருவினை மேம்படுத்துவதில் திறன் வாய்ந்த வலுவூட்டியானது எண்கணித திறத்தினை மேம்படுத்துவதிலும் திறம் பெற்றிருக்கும். இது எந்த வகை வலுவூட்டிகளுக்கான எடுத்துக்காட்டாகும்? விடை சூழ்நிலை வயப்பட்ட, டிரான்ஸ்சிச்சுவேஷனல். மாற்றுப்பள்ளி என்பது ஒரு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளியாக இவரின் போதனைகளின் அடிப்படையில் சேவை புரிகின்றது. விடை ஸ்ரீ அரவிந்தர். அடுத்த 15 வருடத்திற்கான கல்வி சார்ந்த புதிய பார்வையினை எடுத்தியம்பிய இன்சியான் பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விடை மே 21, 2015.
ஒப்புமை நலன், இணக்கத்தன்மை, சிக்கல் தன்மை, தேர்வாய்வு மற்றும் உற்றுநோக்குத்தன்மை இவை ஐந்தும் புதுமையின் பண்பு நலன்களாக அடையாளம் கண்டவர் யார்? விடை ரோகர்ஸ் மற்றும் ஷூமேக்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னுரையில் 42வது திருத்தம் 1976இல் பின்வருவனவற்றுள் எந்த வார்த்தைகள் சேர்க்கப்பெற்றது? விடை சமூக பொது உடைமை, மதசார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு. ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டம் எந்த வருடம் உலக பாதுகாப்பு உத்திகளை நிலையான பாதுகாப்பு வளர்ச்சியை அடைவதற்கான பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் வழிகாட்டல் சேவைக்காக தொடங்கியது? விடை 1980. சமூக பயன்பாட்டு உற்பத்தி வேலைக்கான கலைத்திட்டத்தினை NCERT பதிப்பித்த ஆண்டு? விடை 1979. பின்வருவனவற்றுள் 1981இல் CBSE பதிப்பித்த பள்ளிகளுக்கான தன்னாட்சி நிலையினை ஆராய்ந்த பணிக்குழுவின் அறிக்கை எந்த ஒன்றாகும்னு கேட்டிருக்காங்க. கற்றல் சுதந்திரம், ஃப்ரீடம் டு லேர்ன். தனிப்பட்ட துவங்கல் வடிவம் மற்றும் வலுவூட்டல் இவற்றை ஒரு குறிப்பிட்ட வாய்மொழி சமூக வகைப்பாடாக குறிப்பிடலாம். அதுக்கு பேர் மாண்டானது, மாண்ட். நன்கு அறியப்பெற்ற நெக்கர் வெளிக்கோட்டு கனசதுரமானது ஒரு குழப்ப வரைவாக சில சோதனைகளில் பயன்படுத்தப்படுவது எந்த பங்கின் அடிப்படையில் ஆகும்னு கேட்டிருக்காங்க. விடை புலன்காட்சி கற்றல் வலுவூட்டம் பங்கின் அடிப்படையில். புரூனரின் கற்பித்தல் கோட்பாடு 4 முக்கிய கொள்கை விதிகளை கொண்டுள்ளது. பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று அதனில் இடம்பெற்ற மூன்றாம் விதியாகும் கேட்டிருக்காங்க. அது சீக்வன்ஸ் தான், தொடர்ச்சி. ஐக்கிய நாடுகள் கூட்டமைப்பு எந்த ஆண்டினை சர்வதேச வறுமை ஒழிப்பிற்கான ஆண்டாக நியமித்தது? விடை 1996. சர்வதேச புரிந்துகொள்ளல், ஒத்துழைப்பு மற்றும் அமைதி, மனித உரிமைகள் தொடர்பான கல்வி இவைகளுக்கான வழிகாட்டல் கோட்பாடுகளை யுனெஸ்கோ எந்த ஆண்டு பரிந்துரை செய்தது? 1974.
கற்றலில் ஒவ்வொரு செயல் நிலையிலும் சுய கற்றலை உள்ளடக்கிய தொகுப்பமைப்பின் உட்கூறுகளை சரிபார்த்து வடிவமைத்தலினை எவ்வாறு குறிப்பிடலாம்? விடை ரிஃப்ளெக்டிவ் இந்த போர்ட்ஃபோலியோ, பிரதிபலிப்பு தொகுப்புடைமை. ஒரு குழந்தையின் எந்த மேம்பாட்டின் பொழுது அக்குழந்தையின் உருவ மற்றும் சொற்பொருள் சார்ந்த புரிதலுக்கான வேறுபாட்டினை நினைவில் கொள்வது அவசியமானதாகும்? விடை இட அமைவு கருத்துருவாக்கம். நிலையிருத்தப் பெற்ற தனது வெறுப்பினை எவ்வாறு குறிப்பிடலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து இந்த கார்சியா எஃபெக்ட்னு சொல்லுவோம், கார்சியா விளைவு. இந்திய பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்பு 7 டிசம்பர் 1988 பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தில் தேசிய கருத்தரங்கு ஒன்றினை ஒருங்கமைத்தது. அக்கருத்தரங்கின் மையக்கரு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அமைப்பு முறைகளை சிறப்புற இயக்கச் செய்தல். குழந்தைகள் செயல்படு ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடுகளை காட்டிலும் மிக எளிதாக வாக்கிய அமைப்புகளையும் சிக்கலான இலக்கண வரிசைகளையும் எளிதாக கற்பார்கள் என்பதனை விளக்கியவர் யார்? விடை நோம் சோம்ஸ்கி. மாணவர்களின் கல்வி செயல்திறனை நேரடியாக தினசரி அளவீடு செய்வதற்கான அமைப்பான துல்லிய கற்பித்தல் முறையினை உருவாக்கியவர் யார்? விடை ஆக்டன் லின்ஸ்லே. ஏதேனும் ஒரு சிலவற்றை கற்க அல்லது ஒரு சிக்கலை தீர்க்க நேரிடும் தருணத்தில் தம்முடனே உகந்தவாறு பேசிக்கொள்ளுதல் என்ன வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சொற் இணைக்குவிப்பு, வெர்பல் மீடியேஷன். முனைவர் சம்பூர்ணானந்த் அவர்களது தலைமையில் அமைக்கப்பெற்ற மனவெழுச்சி ஒருங்கிணைப்பு குழு எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? விடை மே 1961. ஒரு கணித செயல்பாட்டு அமர்வில் கணித கணக்குகளின் குறிப்பிட்ட தன்மையின் காரணமாக மாணவருடைய பதில்கள் வரையறுக்கப்படும். இதனை எவ்வாறு குறிப்பிடலாம்? விடை ஸ்டிமுலஸ், தூண்டல் வேறுபாட்டு தன்மை.
கீழ்கண்டவற்றில் எது ஒரு அறிவறிதல் கோட்பாடு? இது அறிவினை அடைதலில் புலன் உறுப்புகளின் பங்கினை வலியுறுத்தும். விடை பட்டறிவு கொள்கை, எம்பிரிசிசம். பண்டூராவின் பரஸ்பர தீர்மானத்தின் மூன்று காரணிகளில் ஒன்று அல்ல. சூழ்நிலை வரும், ஒரு நபர் வரும், நடத்தை வரும். இதில் வராதது எதுன்னு கேட்டோம்னா சிறப்பான தன்மைகள் தான் இதில் வராது. பின் வருபவர்களுள் எவரை கற்றல் சோதனை ஆய்வின் தந்தை என்று குறிப்பிடுவர்? எபிங்காஸ். ஒரு குழந்தையானது சூழ்நிலையை சமாளிக்க ஏதுவான உள்ளார்ந்த தேவைப்பாட்டினை விவரிக்க திறன் ஊக்குவிப்பு என்ற தொடரை பயன்படுத்தியவர் யார்? Robert White. செயற்கை மழை ஏற்படுத்த உதவுவது சில்வர் அயோடைடு. சலவை இயந்திரம் எந்த தத்துவத்தில் செயல்படுகின்றது? விடை மைய விலக்குதல். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நிறுவனங்கள் உற்பத்தி. பெல் அப்படின்னா மின் சாதனங்கள். சாயில் இரும்பு மற்றும் எஃகு. HOCl வேதிப்பொருட்கள். HAL aeronautics. Santosh trophy எதனுடன் தொடர்புடையது? விடை ஃபுட்பால். ஆலம்கீர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை அவுரங்கசீப். பொறுத்துக. நாடுகள் நகரங்கள் கொடுத்துருக்காங்க. பூட்டான் திம்பு, அது எல்லாருக்குமே தெரியும். Chile Santiago, Australia Canberra, பெல்ஜியம்னா பிரசல்ஸ். அடுத்தது பற்றாக்குறை நோயின்னு கேட்டிருக்காங்க. தாதுக்களின் பற்றாக்குறையால் ஏற்படும் நோய்களை சரியாக பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. சோடியம் அப்படின்னா ஹைப்போநாட்ரிமியா, கால்சியம் ரிக்கெட்ஸ், இரும்பு அனிமியா, பொட்டாசியம் ஹைப்போகால்மியா.
காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜர் மற்றும் ஏகாம்பரநாதர் கோவில்கள் எந்த வகை கோவில் கட்டிட அமைப்பிற்கு உதாரணங்களாகும்? விடை விஜயநகர. சிவப்பு பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளை கலப்பதால், சிவப்பு இன்னொரு கலரு மற்றும் பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளை கலப்பதால் தொலைக்காட்சியின் திரையில் தோன்றும் பல்வேறு வண்ணங்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிறது அது வந்து ப்ளூ, நீலம். இந்திய மாநிலங்கள் கீழே தரப்பட்டுள்ளவற்றில் மிகச் சிறிய மாநிலம் எது? விடை சிக்கிம். அனைவருக்கும் மிக்க நன்றி.